TN360 iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஜோதிட பதிவுல ஒரு ஜாதகத்தை உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் காமிக்க போறேன். இது வந்து ஒரு ஆணோட ஜாதகம். இந்த ஜாதகத்தை எதுக்காக உங்களுக்கு இன்னைக்கு நான் காமிக்கிறேன் அப்படின்னா, இந்த ஜாதகருக்கு திருமணம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த ஜாதகருக்கு திருமணத்திற்கு இப்ப வரன் பார்க்கும் பொழுது ரொம்ப முக்கியமா கவனிக்கணும். இந்த ஜாதகத்துக்கு எப்பேற்பட்ட பரிகாரம் பண்ணினாலும் திருமண தோஷம் அப்படிங்கிறது அவருடைய வாழ்நாள் முழுக்க திருமண தோஷம் இருக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த ஜாதக அமைப்பு. இதை வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதை நம்ம பார்த்துக்கலாம். இப்ப உதாரணத்துக்கு இவர் பிறந்திருக்கக்கூடிய தேதி 7/4/97 பிறந்திருக்காரு. இவர் ரேவதி நட்சத்திரம் 3ஆம் பாதம் மீன ராசியில பிறந்திருக்காரு. நிறைய பேர் இந்த மாதிரி கிளாஸ் நாங்க போடுறதை பார்த்துட்டு என்ன கேக்குறீங்கன்னா, இந்த நட்சத்திரத்தை வச்சே நீங்க அது தோஷமான நட்சத்திரம் அப்படின்னு நினைச்சுக்கிறீங்கன்னா, அப்படி சொல்ல வரல. இந்த ஜாதகருடைய ஜாதக கட்டத்தை வச்சுதான் இது தோஷங்கிறத நிர்ணயிக்கிறோம். அதை எப்படிங்கிறத நீங்க வீடியோ ஃபுல்லா பார்த்தாதான் உங்களுக்கு புரியும். ஆனா நீங்க வீடியோவை முழுசா பாருங்க, உங்களுக்கு அப்ப நான் என்ன சொல்ல வரேங்கிறது ரொம்ப ஈஸியா புரிஞ்சிடும். இவர் பிறந்திருக்கிறது ரேவதி நட்சத்திரம் 3ஆம் பாதம் மீன ராசியில பிறந்திருக்காரு. லக்னம் வந்து பாத்தீங்கன்னா கன்னி லக்னத்துல பிறந்திருக்காரு. இந்த லக்னம் வந்து கன்னி லக்னத்துல பிறந்திருக்காரு. நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்க. சரி, இப்போ இவர் பிறந்திருக்கக்கூடியது இந்த ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரம் 3ஆம் பாதம். இந்த ரேவதி நட்சத்திரம் வந்து புதனுடைய நட்சத்திரம். அப்ப புதனுடைய தசா இருப்பை இவர் அனுபவிக்க வேண்டியது புதன் தசா இருப்பு 7 வருடம் 6 மாதம் 6 நாள் அப்படின்னு இருக்கு. சரி, அப்ப இந்த புதன் தசைக்கு அடுத்த தசை என்ன அப்படிங்கறத நம்ம பாக்குறோம். புதன் தசைக்கு அடுத்த தசை கேது தசை. கேது தசை எவ்வளவுன்னு பார்த்தா 7 வருஷம். அதற்கு அடுத்ததா கேதுக்கு அடுத்தது என்ன தசை அப்படின்னு பார்த்தோம்னா சுக்கிர தசை. சுக்கிரனுடைய தசை எத்தனை வருஷம் அப்படின்னு பார்த்தோம்னா 20 வருஷம். இப்போ இங்க நம்ம டோட்டல் பண்ணணும். ஏங்கிறத இப்ப நான் சொல்றேன். இப்போ 20 7 27, அதனுடைய நம்ம 7 சேர்த்தோம் அப்படின்னா 34. 34 வருஷம் 6 மாசம் 6 நாள் அப்படின்னு இருக்கு. சரி, இப்ப ஏன் நான் இதோட சுக்கிர தசையோட நிறுத்திட்டேன் அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கணும். இவர் பிறந்திருக்கக்கூடியது 97ல பிறந்திருக்காரு. அப்போ இப்ப 2024 நடக்குது. 97, 2007, 2017, 18, 19, 20, 21, 22, 23, 24. இப்ப இவருக்கு நடக்கக்கூடிய வயதுங்கிறது 27 வயது நடந்துட்டு இருக்கு. அப்போ இந்த ஜாதகருக்கு 34 வயசு வரைக்குமே சுக்கிரதசை இருக்கு. இப்ப நடக்கக்கூடிய வயசு 27 போது 34க்குள்ளதான் 27 வயசுங்கிறது இருக்கு இல்லையா? அப்ப இப்ப நடக்கக்கூடிய தசை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சுக்கிர தசைங்கிறது நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்ப நடக்கிற தசை இந்த ஜாதகருக்கு சுக்கிர தசை. சுக்கிர தசை அப்படிங்கிறது முதல்ல சுக்கிரனுடைய காரகத்துவத்தை தெரிஞ்சுக்கணும்.
சுக்கிர பகவான் தான் கலத்திரகாரகன்னு பேரு. அதாவது ஒரு ஆணுக்கு திருமணத்தையும் இல்ல ஒரு பெண்ணுக்கு திருமணத்தை நிர்ணயிக்கக்கூடிய அமைப்பு சுக்கிர பகவானுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு உண்டு. அப்படிப்பட்ட அந்த சுக்கிர பகவானுடைய தசையே தான் இந்த ஜாதகருக்கு இப்ப நடக்குது. சரி, இப்ப அடுத்தது இப்ப ஜாதக கட்டத்துக்குள்ள வருவோம். இவர் பிறந்திருக்கக்கூடியது இந்த லக்னம் அப்படிங்கிறது இது கன்னி வீடு, கன்னி ராசி, கன்னி லக்னம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கன்னி லக்னம். இப்ப இந்த கன்னி லக்னத்துல இருந்து நம்ம எண்ணிக்கிறோம். ஏற்கனவே லக்னத்துல ராகு இருக்கு. இந்த லக்னம் இருக்கக்கூடிய வீடு 1, இது 2, 3, 4, 5. 5ல் குரு இருக்க, 6, 7, ஏழாம் வீடு. நல்லா பார்த்துக்கோங்க, இது ஏழாம் வீடு. ரொம்ப முக்கியமான ஜாதகம். இது மாதிரி ஒரு டிஃப்ரெண்டான ஜாதகம் கிடைக்கிறது அபூர்வம். அதுக்காக உங்களுக்கு இதை எடுத்து கொடுத்துருக்கேன். இப்ப இது ஏழாம் வீடு. ஏற்கனவே நம்மளுடைய சேனல்ல ஒரு பதிவுல வந்து லக்னத்தை பத்தி ரொம்ப இம்பார்ட்டண்டா நான் சொல்லியிருப்பேன். லக்னம் அப்படிங்கிறது இது என்ன லக்னம், கன்னி லக்னம்னு பார்த்தோம்னா இது வந்து உபய லக்னம் அப்படின்னு பேரு. அதாவது மேஷம் சரலக்னம், ரிஷபம் ஸ்திர லக்னம், இந்த மிதுனம் வந்து உபய லக்னம். அப்ப கடகம் சரலக்னம், சிம்மம் வந்து ஸ்திர லக்னம், கன்னி வந்து உபய லக்னம். அப்ப இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறது உபய லக்னம். ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒவ்வொரு வீடு பாதகம்னு ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன். சரலக்னத்துக்கு 11ஆம் வீடு பாதகம், ஸ்திர லக்னத்துக்கு 9ஆம் வீடு பாதகம், உபய லக்னத்துக்கு 7ஆம் வீடு பாதகம். 7ஆம் வீடு பாதகம். பாதகம்னா என்னன்னா கெடுதல்னு அர்த்தம், கெட்டதை பண்ணக்கூடியது அப்படின்னு அர்த்தம். சரி, 7ஆம் வீடு கெடுதல். சரி, இப்ப இந்த உபய லக்னத்துல பிறந்திருக்காரு. இப்ப நடக்கக்கூடியது சுக்கிர தசை. இந்த சுக்கிரன் எங்க இருக்காருன்னு பார்க்கலாம். 1, 2, 3, 4, 5, 6, 7. ஏழாம் வீட்டுலதான் சுக்கிரன் இந்த வீட்டுல இருக்கார். மீன வீட்டுல சுக்கிரன் அப்படிங்கிறது, சுக்கிரன் மீனத்துல வந்து உச்சம்னு பேரு, உச்ச வீடு. மீன ராசியில சுக்கிர பகவான் உச்சம் அடைவார். அப்போ இந்த உச்சம் அடையக்கூடிய சுக்கிர பகவான் இந்த கன்னி லக்னத்துல பிறந்த உபய லக்னக்காரங்களுக்கு இந்த 7ஆம் வீட்டு தசை நடக்கும் பொழுது கலத்திரகாரகனே நின்று அந்த திருமணத்தை நடத்தும் பொழுது கண்டிப்பாக எத்தனை திருமணம் பண்ணாலும் அந்த திருமண வாழ்க்கை வந்து அவருக்கு மன நிறைவையே கொடுக்காது. குறைந்தது இந்த ஜாதகருக்கு 2க்கு மேற்பட்ட திருமணம் கண்டிப்பாக நடக்கும். அதை எப்படி நம்ம நிர்ணயிக்கிறோம் அப்படின்னா, சரி என்னதான் இப்ப சுக்கிரதசை 34 வயசு நடந்தாலும் அதற்கு அடுத்த தசை அப்படிங்கிறது இந்த ஜாதகருக்கு சூரிய தசை. இந்த சூரிய தசை 6 வருஷத்தை சேர்த்தோம்னா 40 வயசு 6 மாசம் 6 நாள். அப்ப சூரியனும் எங்க இருக்கு ஜாதகத்துல? சூரிய பகவானும் இந்த ஜாதகத்துல 7ஆம் வீட்டுலதான் இருக்காரு. பாருங்க, அப்போ சூரிய தசையும் கெடுதல் பண்ணும். அதுக்கு அடுத்ததா சூரியனுக்கு அடுத்த சந்திர தசை. சந்திரனுடைய வருஷம் அப்படிங்கிறது 10 வருஷம். அப்போ 50 வயசு 6 மாசம் 6 நாள். சரி, சந்திரநாத எங்க இருக்கான்னு பார்த்தா சந்திரன் இருக்கிறதும் 7ஆம் வீடு.
அப்போ இவருடைய ஜாதகப்படி இனி வரக்கூடிய தசைகள் எல்லாமே பாதக வீடுன்னு சொல்லக்கூடிய 7ஆம் வீட்டு தசைகள் தான் லைனா இவர் வாழ்க்கையில அனுபவிக்கணும். அதுவும் சுக்கிர தசை, சூரிய தசை, சந்திர தசை, சந்திர தசைக்கு அடுத்ததா வரக்கூடிய செவ்வாய் தசையும் 12ல செவ்வாய். ஸோ இது மாதிரியான ஒரு பிளானட்டரி பொசிஷன் அப்படிங்கிறது ஒரு மாறுபட்ட ஒரு அமைப்பு. இந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக திருமண தடை ஏற்படும். அப்படியே திருமணம் நடந்தது அப்படின்னா கண்டிப்பாக மனமுறிவு ஏற்படலாம். கண்டிப்பா அந்த மனமுறிவு 5ல குரு இருக்கிறதுனால புத்திரர், அதாவது குழந்தை பிறந்து முறிவு ஏற்பட்டுன்னா திரும்ப சேரவே முடியாது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை, கண்டிப்பாக டிவோர்ஸ் சம்பந்தப்பட்ட லீகல் பிரச்சனை கண்டிப்பாக இந்த ஜாதகருக்கு ஏற்படும். இது வந்து நம்ம இவங்களை பயமுறுத்துறதுக்காக சொல்லல, நீங்க எளிதா தெரிஞ்சுக்கிறதுக்கு எப்படி ஒரு லக்னத்தை வச்சு அந்த நடக்கிற தசை என்ன தசை நடக்குதோ அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சுக்கலாம். அப்போ இந்த ஜாதகருக்கு 7ஆம் வீடுங்கிறது பாதக வீடா வேற அமைஞ்சு போச்சு. ஏற்கனவே லக்னத்துல ராகு, இந்த ராகு நிக்கிறதுல இருந்து 7ஆம் வீட்டுல சுக்கிரன் உச்சம், சந்திரன் அதே வீட்டுல, சூரியன் அதே வீட்டுல, சனியும் அதே வீட்டுல, கேதுவும் அதே வீட்டுல. அப்ப மொத்தம் இந்த நவ கிரகங்கள்ல 5 கிரகங்களுமே 7ஆம் வீட்டுல இருந்து பாதக பலனை மட்டுமே இந்த ஜாதகருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கு. ஆகையினால இது மாதிரியான ஜாதக அமைப்புகள் திருமணத்திற்கு பொருத்தம் பார்க்கறதுக்கு உங்களுக்கு வந்ததுன்னா அது ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, பெண் ஜாதகமா இருந்தாலும் சரி, இந்த ஜாதகத்தை தவிர்த்துடுங்க. நட்சத்திரத்தை பொருத்தத்தை மட்டும் பார்த்து 8 பொருத்தம் இருக்கு, 10 பொருத்தம் இருக்குன்னு திருமணம் பண்ணாதீங்க. ஜாதகத்துக்கு உள்ள இருக்கக்கூடிய கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்த்து திருமணத்திற்கு ஒப்புதல் தெரிவிக்கிறது தான் ரொம்ப நல்லது. இந்த ஜாதகம் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்காக கொடுத்துருக்கேன். ஆகையினால இது மாதிரி உங்க ஜாதகத்துல இருந்தாலும் இல்ல நீங்க உங்க ஜாதகத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தேவைப்பட்டதுன்னா கண்டிப்பா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு உங்களோட ஜாதகத்தை சென்ட் பண்ணுங்க. நீங்க எங்க கிட்ட பேசணும் அப்படின்னாலும் கால் பண்ணியும் நீங்க பேசலாம். ஆகையினால மீண்டும் ஒரு ஜாதக பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.